ஹாய் சொந்தங்களே, எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு வீடியோவாக இருக்க போகுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் நடந்த ஒரு ரியல் லைஃப் ஸ்கேம் ஸ்டோரியை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஸோ வெளிநாடு அப்படின்னு வரும்போது அங்கேயும் வந்து ஸ்கேம் நடக்குது. நாங்கள் வெளிநாட்டில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம ஊர் மக்களை எப்படிலாம் ஸ்கேம் பண்ணுறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு சீரியஸை பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்பர் 1 ஜாப் ஸ்கேம்ஸை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஸ்டோரிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நான் என்ன தெளிவுபடுத்திக்கிற விரும்புகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களோட ப்ரைவசியை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக நேம், இடம், பொருள், gender, amount and location, everything எல்லாத்தையும் வந்து மாற்றிட்டேன். இது எதுவுமே வந்து அவங்களே கேட்டால் கூட இது நம்ம ஸ்டோரியாக இருக்காதுப்பா அப்படிங்கிற அளவுக்கு தான் இந்த ஸ்டோரி வந்து இருக்க போகுது. அண்டு ஆனால் அந்த ஸ்டோரியோட அந்த அந்த மைய கருத்து இருக்கு இல்லையா, அந்த அந்த பேட்டர்ன் ஆஃப் ஸ்கேம், இது மட்டும் வந்து சிமிலராக இருக்கும். ஸோ வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். ஜாப் ஸ்கேம். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நண்பர் ஒருத்தர் வந்து எனக்கு Instagramல மெசேஜ் அனுப்பிச்சிருந்தார். அவரோட மெசேஜ் ஃபஸ்ட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னா, டெக்ஸஸில் விலைவாசி வந்து எவ்வளோ, அங்கே வந்து எப்படி நான் அந்த விலைவாசியை கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டு வந்திருந்தார். நான் வந்து ஓகே, டெக்ஸஸில் உங்களுக்கு வேலை கிடச்சிருக்கா, சரி ஓகே, நீங்கள் வந்து இந்த வெப்சைட்டை பார்க்கலாம், அந்த வெப்சைட்டை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு வந்து அந்த விலைவாசி வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி நான் வந்து ஒரு சில ஐடியா கொடுத்துட்டக்கப்புறம் இந்த பேசிக்கிட்டே இருக்கும்போது எனக்கு வந்து ஒரு விஷயம் மட்டும் இல்லையே, எங்கேயோ இடிக்குதே அப்படிங்கிற மாதிரி பட்டுச்சு. அதுக்கப்புறம் நான் அவர்கிட்ட வந்து கேள்வி கேட்குறேன், நீங்கள் எந்த கம்பெனி மூலிமா வரீங்க அப்படின்னு கேட்டால், நான் வந்து இப்போ தான் காலேஜ் முடித்தேன், ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் காலேஜ் முடித்தேன் அப்படின்னாரு. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி காலேஜ் முடிச்சு உங்களுக்கு டெக்ஸஸில் வேலை கிடச்சிருச்சா அப்படின்னு எனக்கு வந்து சந்தேகம் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. நான் கொஞ்சம் நிறைய கேள்விகள் கேட்க ஆரம்பித்தேன். அந்த கேட்க ஆரம்பிக்கும் போது எனக்கு என்ன புரிய ஆரம்பிச்சுது அப்படின்னா, பிகாம் படித்து முடிச்சுட்டு ஒரு வருஷம் வேலை தேடிட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி வெப்சைட்டில் அப்ளை பண்ணியிருக்காரு போல இருக்குது. யாரோ ஒருத்தங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா மெயில் அனுப்பிச்சு உங்களுக்கு வந்து உங்கள் ரெஸ்யூம் நாங்கள் பார்த்தோம், ரொம்ப நல்லா இருக்குது, அதனால் நீங்கள் வந்து எங்கள் கம்பெனிக்கு ஒர்க் பண்ண வரீங்களா அப்படிங்கிற மாதிரி அமெரிக்காவிலேருந்து ஒரு கான்டாக்ட் பண்ணி அதுக்கப்புறமா வாட்ஸ்அப் நம்பர் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த நம்பரை வந்து அமெரிக்கன் நம்பர் தான், +1 அப்படின்னு ஸ்டார்ட் ஆகிற நம்பர் தான். அந்த நம்பர்லேருந்து இதுக்கப்புறம் நம்ம வாட்ஸ்அப்லேயே பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து அந்த நார்மலாக ஒரு இன்டர்வியூவர் எப்படி பேசுவார் அந்த மாதிரி பேசுகிறத ஸ்டார்ட் பண்ணி அது கொஞ்சம் அன்யூஷுவலாக போக ஆரம்பிச்சிருக்கு. ஒரு ஸ்டோரில் மேனேஜர் வேலை, காசு எதுவும் கட்ட வேண்டாம், இந்த இவ்வளோ சம்பளம் அப்படிங்கிற மாதிரி அந்த எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்காங்க. அந்த சம்பளமும் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு $8,000 அப்படின்னு இருக்காங்க. நீங்கள் ஃப்ரெஷருக்கு வந்து மாதத்துக்கு $8,000 கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், எக்ஸ்ட்ரீம்லி ரேர், க்ளோஸ் டு இம்பாசிபிள்னு சொல்லலாம். அந்த ரேஞ்சு தான். அவர் வந்து ஒரு பர்ஃபெக்டான ஒரு ஸ்கேமில் மாட்டிகிட்டு இருக்கார். அந்த ஸ்கேமில் மாட்டிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிற அந்த ஒரு துளி கூட ஐடியா அவருக்கு இல்லவே இல்லை. நான் வந்து ஒரு கட்டத்தில் சொல்லிட்டேன், இல்லைங்க நீங்கள் வந்து ஸ்கேமில் மாட்டிருக்கீங்க, காசு எதாவது பே பண்ணீங்களா அப்படின்னு கேட்டேன். அவர் வந்து இல்லைங்க, அவர்கிட்ட காசே கேட்கல, அவர் வந்து ரொம்ப நாளாக வந்து பேசிகிட்டு வந்து அவர் காசே கேட்கல. அவர் என்ன சொன்னார்னா, வீசாவுக்கு மட்டும் நான் காசு பே பண்ணுற மாதிரி வரும், ஆனால் எனக்கு எதுவும் காசு கொடுக்க தேவையில்ல அந்த ஏஜென்ட் சொல்லிட்டாருங்க. அந்த ஏஜென்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனியோட முதலாளி தான். அவர் தான் வந்து இங்கே இருக்க ஆட்கள்லாம் கொண்டு வராரு. அவர் வந்து இந்தியன் ஆள் தான், அதனால் அவர் வந்து இந்தியன் வேலைக்கு எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக அவர் இங்கேருந்து ஆள் எடுக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து என்ன கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறாரு. நான் சொல்கிறேன், இல்லைங்க இது பர்ஃபெக்ட் ஸ்கேம் தான், எனக்கு பார்த்தாலும் க்ளீனாக தெரியுது, இந்த மாதிரி வந்து வாரத்துக்கு வாய்ப்பே கிடையாது. நீங்கள் எங்கே அந்த விசா அப்ளிகேஷன் காமிங்க அப்படின்னா நார்மலாக ஒரு வேர்ட் டாக்குமெண்ட்டில் எப்படி வந்து ஒரு இன்ஃபர்மேஷனை ஃபில் பண்ணியிருக்கோம் அந்த மாதிரி வந்து மேலே ஒரு logo, everything is fake. அதில் அந்த மாதிரி வந்து ஆப்ஷனே கிடையாது. நீங்கள் வந்து எவ்வளோ காசு கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டால் அவர் வந்து இந்த ஸ்டேஜில் நான் வந்து 1.5 லட்ச ரூபா கொடுத்துட்டேன், அது கூட அவர்கிட்ட கொடுக்கல, நான் வந்து இங்கே வீசாக்காக இங்கே இருக்க ஒரு ஏஜென்ட் நான் பே பண்ணேன் அப்படின்னாரு. நான் அவர்கிட்ட கிளியராக சொல்லிட்டேன், என்கிட்ட இப்போ வந்திருக்கீங்க, கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி வரும், காசு கொடுக்குறது முன்னாடி வந்திருந்தீங்கன்னா கூட நான் சொல்லியிருப்பேன், ஆனால் இப்போ நீங்கள் காசு கொடுத்துட்டீங்க, இதுக்கு மேலே நீங்கள் எந்த காசும் கொடுக்காதீங்க, இது பர்ஃபெக்ட் ஃபேக்கு அப்படின்னு நான் சொல்கிறேன். அவர் வந்து இல்லை, நான் அவர்கிட்ட நிறைய பேசிட்டேன், 2-3 மாதமாக நான் பேசிட்டு தான் இருக்கேன், அவர் வந்து ரொம்ப ஜென்யூனான பர்சன் அப்படின்ட்டு இவர் வந்து என்ன கன்வின்ஸ் பண்ணுறார். ஸ்கேமெல்லாம் என்னால் ஏமாற்ற முடியாதுங்க, என் சித்தப்பா வந்து போலீஸாக தான் இருக்கார், அவரை வச்சு நாங்கள் எல்லாத்தையும் வந்து வாங்கிட முடியும், அதனால் வந்து அதெல்லாம் வந்து கவலை இல்லை அப்படின்ற மாதிரி திருப்பி அவர் அடுத்த கேள்வி தான் கேட்குறாரு. அப்பார்ட்மெண்ட் எங்கே பார்க்குறது, இந்த மாதிரி தானே கேள்வி இருக்குது. அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு போச்சு, இல்லை இவர் வந்து எவ்வளோ சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிறாரு அப்படின்ட்டு நான் அவர்கிட்ட கிளியராக சொல்லிட்டேன். நீங்கள் வந்து வீசாக்குன்னு பே பண்ணீங்க, இதுக்கப்புறம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா 10 நாள் 20 நாள் கழிச்சு வீசா வரலையே அப்படின்னு அவர்கிட்ட நீங்கள் திருப்பி போகும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, நாங்கள் வீசா அமுச்சிட்டோம், அது டெல்லியில் மாட்டிகிட்டு இருக்கு, அங்கேருந்து உங்களுக்கு வீசா சென்னைக்கு வரணும்னா நீங்கள் அங்கே வீசா ஏஜென்ட் ஒருத்தர் இருப்பார், அவரை காண்டாக்ட் பண்ணுங்கள் அப்படின்ட்டு அவங்க நம்பர் கொடுப்பாங்க. அதுவும் அவங்க ஆளாக தான் இருப்பாங்க. நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா, ஆமாங்க உங்கள் பேர் இதானா இதானா இதானா, வந்துருச்சுங்க, வீசா காப்பி என்கிட்ட தான் இருக்குது, என் டெஸ்கில் தான் இருக்குது, ஆனால் இது இங்கேருந்து அனுப்பணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஒரு டாக்குமெண்ட் வந்து சரியில்லை, நீங்கள் என்ன பண்ணணும், 25,000 பே பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நாங்கள் உடனே வந்து 2 நாளில் கொரியர் பண்ணுறோம், அப்படி இல்லைனா இது வந்து 2 மாதம் ஆகுங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. தம்பி இப்படி தான் வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு அவர்கிட்ட வந்து காசு எதுவும் கொடுக்காத அப்படின்னு சொல்லி நான் வந்து போயிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு 10-15 நாள் ஆளே காணோம். திடீர்னு வந்து ஒரு வாய்ஸ் மெசேஜ் வருது. வந்துட்டு வந்து என்னென்னா, அண்ணா இந்த மாதிரி வந்து 10 நாள் ஆயிடுச்சு, அவங்க 2 நாளில் வந்து இந்த வீசா அனுப்புகிறேன்னு சொன்னாங்க, ஆனால் அவங்க வந்து இன்னும் அனுப்பவே இல்லை, இதை நான் எப்படி வந்து வாங்குறது அப்படின்ற மாதிரி என்கிட்ட கேட்குறேன். நான் சொன்னேன், காசை தான் பே பண்ணீங்களா அப்படின்னு கேட்டால், ஆமாம் 20,000 கேட்டாங்க, நான் கொடுத்துட்டேன். நான் அப்பவும் சொல்கிறேன், நான் கிளியராக சொல்கிறேன், இப்படி தான் அவங்க சொல்லுவாங்க அப்படின்னு சொல்கிறேன், இந்த மாதிரி தான் நடக்கணும் சொல்கிறேன், அதே மாதிரி தான் நடந்திருக்கு, அப்பயும் நீங்கள் நம்பி எப்படிங்க காசை கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டால் அவர் வந்து இல்லை நான் முதல்ல நான் 1.5 லட்ச ரூபா கொடுத்துட்டேன், இது வந்து அவர் நான் அவர்கிட்டே கேட்டேன், இங்கே பாருங்கள் ஸ்க்ரீன்ஷாட்னு சொல்லிட்டு அவர்கிட்டயே வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, நீங்கள் ஸ்கேமர்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் சொல்கிறாரு, எனக்கு என்னவோ பயமாக இருக்குன்னு அவர்கிட்டே கேட்டிருக்காரு. அவர் வந்து ப்ராமிஸ் பண்ணுறாருனா அப்படின்ற மாதிரி அந்த வாட்ஸ்அப்பில் பேசுகிற ஸ்க்ரீன்ஷாட் எனக்கு அமிச்சோன்னே எனக்கு வந்து ஐயோ நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து அந்த நேரத்தில் வந்து சரி ஓகே நம்மளால் வந்து என்ன பண்ண முடியுமோ அவ்வளோதான் பண்ண முடியும். அதுக்கப்புறம் திருப்பியும் வந்து சொல்கிறேன், இதுக்கு மேலே காசை கொடுக்காதீங்க அப்படின்றேன். அதுக்கப்புறம் 10 நாள் ஆளை காணும். இன்னொரு 10 நாள் கழிச்சு திருப்பி ஒரு வாய்ஸ் மெசேஜ் வருது. என்னென்னு கேட்டிங்கன்னா, அண்ணா இவங்க வந்து காசு மேலே காசு தான் கேட்குறாங்க தவிர வீசா அனுப்ப மாட்டேங்கிறாங்க. அப்போ கூட நான் சொல்கிறேன், திருப்பியும் அதுக்கு அடுத்து ஏதோ காசு கொடுத்துருக்காரு, ஆனால் அது எவ்வளோன்னு அப்படின்னு சொல்லலை. ஆனால் அவங்க காசு மேலே காசு தான் கேட்குறாங்களே தவிர வந்து அந்த வீசா வரமாட்டேங்குது. அப்போ தான் அவருக்கு வந்து புரிய ஆரம்பிக்குது. எப்போ இந்த ஸ்டேஜில் வந்து அவர் 2-2.5 லட்ச ரூபாய்க்கு மேலே வந்து கொடுத்துட்டார். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அந்த திடமான ஒரு நம்பிக்கை, அவர் ஒரு 6 மாதமாக பேசிட்டு அவரோட ஃபேமிலி பிக்சர்லாம் வந்து அவர் காமிச்சு, எந்த ஹெச்ஆர் வந்து ஃபேமிலி பிக்சர்லாம் அனுப்புவாங்க? யாரும் அனுப்ப மாட்டாங்க. யூஎஸ் விசா ப்ராசஸ் அப்படின்னா என்னன்னே வந்து இவருக்கு வந்து தெரியல. இந்த மாதிரி ஆளுங்களை தான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா டார்கெட் பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் தான் இந்த ஸ்டோரியில் ஒரு பெரிய ட்விஸ்ட்டே. இந்த ஸ்டேஜுக்கு அப்புறம் அவரை வந்து நான் கன்வின்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஓகே தான், அமௌண்ட் பெருசு தான், ஆனால் இதோட போச்சுன்னு விட்டுக்கோங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் வந்து 7-8 லட்சம்லாம் விட்டுருக்காங்க மற்ற ஸ்கேமில். அதனால் நீங்கள் 2 லட்சம்ன்றது not a problem, okay fine. வாழ்க்கையில் வந்து எவ்வளோ பேர் நிறைய விஷயத்தை கற்றுப்பாங்க. நீங்கள் இந்த மாதிரி கற்றுக்கிட்டதுக்கு இது கொடுத்த விலையாக இருக்கட்டும், இதுக்கப்புறம் வாழ்க்கையில் நீங்கள் யார்கிட்டையும் ஏமாற மாட்டீங்க அப்படின்ற மாதிரி நல்லா தெரியுது. அதனால் இது விட்டுருங்க அப்படின்ற மாதிரி நான் அவர்கிட்ட வந்து பேசி வந்து கன்வின்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறேன். அப்போ தான் அவர் என்ன பண்ணுறாருன்னா, உங்ககிட்ட தான் நான் கடைசியாக பேசுகிறேன், இதுக்கப்புறம் நான் வந்து பண்ணிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசுகிறாரு. நான் கான்டாக்ட் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறார். ஆனால் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு இல்லை ஒரு மணி நேரம் கழிச்சு வாய்ஸ் மெசேஜ் மட்டும் வருது. நான் வந்து என் வாழ்க்கையை முடிச்சுக்கலான்னு இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து ரொம்ப விரக்தியாக பேசுகிறாரு. எனக்கு வந்து முதல்ல இருந்தே நான் சொல்கிற எந்த ஒரு அட்வைஸுமே கேட்கல. அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து இந்த இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்காக மட்டும்தான் வந்தார். அவர் வந்து கடைசியாக என்ன சொல்றாருன்னா, ஓகேண்ணா நீங்கள் என்ன பண்ணுங்கள், எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள், எனக்கு வந்து அந்த 2.5 லட்ச ரூபா வந்து நீங்கள் எனக்கு கொடுத்துட்டிங்கன்னா நான் எங்கள் அப்பா அம்மாவுக்கு கொடுத்துருவேன், எனக்கு கடன் வாங்கியெல்லாம் கொடுத்தாங்கன்னா இது விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு வேறு வழியே தெரியல அப்படின்ற மாதிரி வந்து அப்படி பேச ஆரம்பிச்சிட்டாரு. எனக்கு இந்த நேரத்தில் வந்து லைட்டாக வந்து ஒரு விஷயம் தோண ஆரம்பிச்சிருச்சு. ஓகே, ஃபஸ்ட்டு வந்தார், நம்ம சொன்ன எந்த விஷயத்தையுமே அவர் கேட்கல, நம்ம சொல்கிற பாயிண்ட்டை சுத்தமாக கண்டுக்காமல் அப்படியாண்ணா ஸ்கேமாக இருக்குமா, சரி இதை விடுங்க, நான் அங்கே அப்பார்ட்மெண்ட் என்ன எடுக்கிறது அப்படின்ற மாதிரி கேட்குறாருன்னா, எனக்கு வந்து ஒரு வேளை இவர் உண்மையாகவே ஸ்கேமர்கிட்ட ஏமாந்தாரா இல்லை நான் ஒரு ஸ்கேமர்கிட்ட பேசிகிட்டு இருக்கேனா அப்படின்னு எனக்கு குழப்பம் வர ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா யோசிச்சு பாருங்களேன், இந்த மாதிரிலாம் பேசி ஒரு கதையை ஃபார்ம் பண்ணி ஒரு 2.5 லட்ச ரூபா கேட்டால் இவர் கொடுத்துருவாரு அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு ஸ்கேமர் கூட ட்ரை பண்ணியிருக்கலாம் இல்லையா? என்ன சொல்கிறேனே தெரியல. நான் அவர்கிட்ட சிம்பிளாக ஒன்று சொன்னேன், இங்கே பாருங்கள், நான் முதல்லேருந்து இந்த Instagram ஓப்பன் பண்ணும்போதுலேருந்தே நான் எனக்குள்ளே பண்ணிக்கிட்ட ப்ராமிஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு பர்சனலாக தெரியாத யாராவது ஒருத்தரை தவிர வேறு யாருக்குமே பண உதவி வந்து பண்ணுறதா இல்லை. ஏன்னா அதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதுவும் இல்லாமல் எந்த ஒரு ஃபினான்ஷியல் எக்ஸ்பர்ட்ஸ் நீங்கள் இந்த சுச்சுவேஷனில் போய் கேட்டிங்கனாலும் இப்படி ஒருத்தர் இருக்கார், இவருக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ஹெல்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு தான் எல்லாருமே எனக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. அந்த கைடன்ஸை ஃபாலோ பண்ணிவிட்டு நான் வந்து உங்களுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணும்னா சொல்லுங்கள், இது பெரிய விஷயம் கிடையாது, நீங்கள் இதுக்காக வந்து வாழ்க்கை முடிக்கணும்லாம் அர்த்தம் கிடையாது. எவ்வளோ பேர் இதுக்கு மேலாம் வந்து இழந்துட்டு அதுக்கப்புறமா வந்து வாழ்க்கையில் சம்பாரிச்சிருக்காங்க, பண்ணுறது வந்து முட்டாள்தனம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு இதுதான் நான் உங்ககிட்ட கடைசியாக பேசுகிற வந்து வாய்ஸ் மெசேஜ் அப்படின்ற மாதிரி சொல்லி, அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தா அதில் வந்து அவர் வந்து நல்லா தான் இருக்கார், ஒன்றும் வந்து எதுவும் பண்ணிக்கல. ஸோ இது வந்து நான் ஜாப் ஸ்கேம் கேட்டகரியில் அட்டன் பண்ணதுலேயே ஒரு நிறைய ட்விஸ்ட்டு, ஒரு கோபம் கலந்த ஒரு பீதி கலந்த ஒரு ஸ்டோரி. ஸோ அவ்வளோதாங்க இந்த ஜாப் ஸ்கேம் டாப்பிக்கில் நம்ம சேனலில் வந்த ஒரு ரியல் இன்சிடென்ட் ஸ்டோரியை நீங்கள் பார்த்தீங்க. அண்ட் இது நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் அடுத்த வாட்டி ஜாப் சர்ச் பண்ண போகும்போது உங்களால் வந்து ஈஸியாக அந்த பேட்டர்னை கண்டுபிடிக்க முடியும். அப்படி இல்லையா உங்கள் ஃப்ரெண்டு யாராவது இந்த மாதிரி வந்து வேலை வந்து தேடி இருக்கேன் போக போகிறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் கரெக்டான கேள்விகள் கேட்குறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஸ்டோரியை வந்து ஷேர் பண்ணேன். ஸோ இதே மாதிரி அடுத்து வந்து நம்ம மேரேஜ் ப்ரொபோசல் ஸ்கேம்ஸை பற்றி பேசுவோம்.
தொடர்ந்து வாங்க, தெரிஞ்சுக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you, tata, take care, bye bye and சொந்தம் தொடர Subscribe.